உயிர்க்கினிய உறவுகளுக்கு வணக்கம். முப்படை தலைவர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். என்னை பெரும்புலவர் என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் அதில் நான் விரும்பவில்லை. என் அண்ணன் ரத்தினவேல் இருக்கார், அவர்தான் பெரும்புலவர். எல்லா தமிழ் தேசிய அனைத்து கூட்டங்களிலும் கலந்து கொள்வார். அதே நேரத்தில் இங்கே எங்கள் அண்ணன், அண்ணனுக்கு அண்ணனாக, தோழருக்கு தோழராக நான் மதிக்கின்ற பேராசான், பெருந்தகை, பேரறிவர், ஆற்றலுக்கானடை, தமிழ் இனத்தை காக்கக்கூடியவர், இறைநெறி நம்முடைய தஞ்சை பெருவுடையார் கோவிலை காத்த பெருமகன் என்றால் மறுப்பதற்கில்லை, இல்லாவிட்டால் சிதைத்திருப்பார். இப்படி குருதி மட்டும் சிவப்பல்ல, கொள்கையிலும் சிவப்பென்று. அது கொள்கையிலும் சிவப்பென்றால் அந்த சிவப்பு வேற. இது வந்து செங்குருதி கமழ்கின்ற செந்தமிழ் சிவப்பு. எங்க அண்ணன் மணியரசன் அவருக்கு நிகரா மிக ஒப்பார் இல்லை என்று நான் இந்த இடத்தில் அழுத்தமாக உலகத்துக்கு அறிவிக்கின்றேன். அப்பேற்பட்ட பேராசானை நாங்கள் பெற்றிருக்கிறோம் என்று சொல்கின்ற பொழுது மகிழ்ச்சி அடைகின்றோம். செயற்கரிய செய்வார் பெரியார் என்பார். எங்களுக்கு தமிழ் தேசிய பெரியார் இவர்தான் என்பதை உலகுக்கு அறிவிக்கிறேன். அது மட்டுமன்று, ஆற்றொழுக்கான நடையிலே படைப்பிலக்கியங்களை, வரலாற்றை ஆவணப்படுத்தி கொண்டிருக்கின்ற ஒரு ஆற்றல் வாய்ந்த அருந்தமிழ் மறவர், போற்றுதற்கரிய புரட்சியாளர் எங்கள் அண்ணன் மணியரசன் அவர்கள். இன்று மட்டுமல்ல, தொடக்க காலத்திலிருந்து கொடுமை கண்டு கொந்தளிக்கும் ஒரு கொள்கையாளர். யார் ஒருவர் கொடுமையை கண்டு, வன்கொடுமையை கண்டு இந்த நாட்டில் நடக்கின்ற சுரண்டலை கண்டு வெகுண்டெழுகிறார்களோ அவர்தான் உண்மையான புரட்சியாளர். அந்த வகையிலே இருக்கின்ற, வாழ்ந்து கொண்டிருக்கின்ற, வரலாறு படைத்துக் கொண்டிருக்கின்ற, தடம் பதிக்கின்ற எங்களுக்கு எல்லாம் செந்தமிழ் பெருந்தகையாளர் என்றால் அண்ணன் மணியரசன் தான். பக்கத்திலே இருக்கிறார் எங்க அண்ணன் வேலுசாமி அவர்கள். மதம் கடந்து இனம் கடந்து உலகளாவிய ஒரு ஒப்பற்ற ஒரு பேரறிவோடு துணிச்சலாக அவர் இருக்கின்றது பேராய கட்சி. அந்த கட்சியிலே உண்மையாக ஒரு மாந்தன் இருக்கிறான், ஒரு அறிவார்ந்த மாந்தன். அந்த கட்சிக்கு உச்சி என்றால் எங்கள் அண்ணன் வேலுசாமி அவர்கள் தான். அங்கிருந்து கொண்டு ஒருவன் சொல்வான், கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கின்ற காங்கிரசுக்காரனை விட காங்கிரஸில் இருக்கின்ற கம்யூனிஸ்டுக்காரன் மேல் என்று ஒருவன் சொன்னான். அதே மாதிரி அந்த கட்சியில் இருக்கின்ற ஒரு பொதுமையான சிந்தனை, புரட்சியான உண்மை தமிழாக, தமிழுக்காக, தமிழ் இனத்துக்காக, தமிழ் விடுதலை புலிகளுக்காக பேசி வருகின்ற ஒரு மாபெரும் வீரர் என்றால் அதை யாரும் மறுப்பதற்கன்று. tamileelam விடுதலை புலிகளை பற்றி யாரும் பேசாத காலகட்டங்களில் பேசியவர், பேச வைத்தவர், துணிச்சல்காரர். இதுவரை அவர் கேட்கின்ற வினாவுகளுக்கு ஒன்றிய அரசு, அதாவது இந்திய அரசு இதுவரை விடை சொல்ல முடியவில்லை. அவரை எந்த அந்த அரசு, எந்த அரசு, அந்த மோடி அரசு, ஐயா மோடி வந்தாலும் சரி, அவர்களுடைய யார் வந்தாலும் சரி, அவரை உள்ள தலைப்படுத்து, நான் சொல்றேன், எங்க அண்ணன் திருச்சி வேலுசாமி அவனுக்கு துணிவு இருந்தா சிறைப்படுத்து பார்க்கலாம், படுத்த முடியாது. ஏன் படுத்த முடியாது? கேளுங்க, உண்மையை பேசுவார், உரைக்க பேசுவார், தெளிவாக பேசுவார், தேர்ந்து பேசுவார். அது மாதிரி தான் இங்க இருக்காங்க.
களஞ்சியம் இயக்குனர். சுருக்கமாக சொல்றேன், ஏன்னா நிறைய நேரம் வந்து அடிச்சு கொண்டுருவீங்க நீங்க. ஏன்னா நீங்க பேசுறதுல நான் கேட்கணும்னு ஆசைப்பட்டேன். அது என்னன்னு கேட்டால், ஒரு இப்போ அண்மையில் முந்திரிக்காடுன்னு ஒரு படம், அதை நான் பார்த்தேன். ஆனால் இன்னைக்கு இருக்கிற அந்த வேற்றுமை, சாதிய வேற்றுமை அதெல்லாம் எல்லாம் அதுலேயே அந்த படத்தை வந்து ஆணித்தரமாக இதுவரை எடுத்திருக்கலாம். நிறைய அறிஞர் பெருமக்கள், பெரிய இயக்குநர்களாம், அவர்களை குறை சொல்ல, அந்த படத்தை உருக்கமாக எடுத்து எவன் சாதி வெறியில் இருக்கிறானோ அதில் ஒருவன் திருந்தி அவர்களை புலப்படுத்துகிறான், இது தவறு என்று அப்படி காட்டிய ஒரு செப்படி வித்தை மாதிரி காட்டிய ஒரு பெருமகன் மு. களஞ்சியம் அவர்கள். தொடர்ந்து அவர் படம் எடுக்க வேண்டும். அது மட்டும் அரசியலில் இருக்காரு. அவர் கொடி தரையிலும் பறக்கும், கட்டாயம் தரையிலும் பறக்கும், திரையிலும் பறக்கும், எந்த கொம்பனும் அவரை அசைக்க முடியாது. அதான் உண்மை. இந்த மாதிரி வின்சென்ட் ராஜேந்திரன் அவரை பற்றி நான் சொல்லிடுறேன் சுருக்கமா. ஒரு சிலம்பை பற்றி எழுதினார். அந்த சிலம்பை பற்றி எழுதும்போது சிலப்பதிகாரத்தை அந்த அப்படியே அந்த காலத்தில் நடக்கிற நிகழ்வு, அப்படி யானை பிடிப்பதிலிருந்து எல்லாம் அப்படியே நேரடியாக காட்சி, யானை பிடிப்பது எப்படின்லாம் அதில் எழுதியிருக்காரு. அப்படியே வாழ்வியலை நெறிப்படுத்தி ஒரு படம் பார்க்கறது மாதிரியே இருக்கும் அந்த நூல். அதே மாதிரி இவர் வந்து எழுதின தேம்பாவணிய ஒரு காப்பியமா, உரை காப்பியமா எழுதியிருக்காரு. அப்படி ஒரு பெரும் புத்தகம், ஒரு 600 பக்கத்துல. நானும் அந்த மாதிரி எழுதுறதுக்கே கொஞ்சம் பல வேலைகள் இருக்கனால செய்ய முடியாது. நம்ம இதெல்லாம் சொல்லுவாங்க அடிக்கடி, நீங்கள் புத்தகம் வெளியிடலாண்டு. ஆனால் அப்படி ஒரு மிகச்சிறந்த முறையிலேயே அந்த நூலை எழுதியிருக்காரு. அவருக்கு அவருடைய புத்தகங்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பிற்காக எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, இவர் வந்து உலக தமிழ் எழுத்தாளர்னா மிக பொருத்தம். ஏன்னா தலைவர், தேசிய தலைவரை பத்தி யார் எழுதினாலும் அவர் உலக தமிழ் எழுத்தாளர் தான். துணிச்சலாக இருக்காரு. ஒரு மரம் என்று சொன்னால் வேரில் இருந்து ஆணி வேர், சல்லி வேர் இப்படி முழுமையா இருக்கணும். இடையில எழுதலாம், தவறு இல்லை. ஆனா முழுமையாக ஒரு மரத்தை நம்ம ஆணி வேர்ல இருந்து சல்லி வேர்ல இருந்து கிளை உச்சி வரலும் பார்க்கணும். அது மாதிரி தொடக்கத்திலிருந்து தலைவருடைய வாழ்வையை ஒரு படமா இருக்கணும், திரை காப்பியமா இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் அந்த நோக்கத்தோட இந்த படைப்பை கொண்டிருக்காரு. ஆண்டகை பத்தி பின்னர் சொல்றேன், முடிச்சிடுறேன். அதனால இந்த படைப்பு அவர் சிறந்த எழுத்தாளர். உலக தமிழர்கள் யாராக இருந்தாலும் சரி, அல்லது இந்த மண்ணில் இருந்தவர்களாக இருந்தாலும் சரி, இவருடைய படைப்பை படித்து நீங்கள் திரையாக்கம் செய்ய வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. ஏன்னா ஒரு இனத்தின் விடுதலைக்காக உலக அரங்கத்திலே இப்படி ஒரு தலைவர் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். நம் கண் முன்னால் அந்த தலைவருடைய சிறப்பியலை ஒரு தொடக்கத்திலிருந்து எழுத வேண்டும் என்பதற்காக குழந்தை பருவத்திலிருந்து எழுதுவது மட்டுமல்ல, அந்த காலத்தில் நடந்த நிகழ்வுகளையும் பதிவு செய்திருக்கிறார். அதை பின்னர் பேசுவார்கள். எனவே ஆண்டகை என்றால் என்ன என்பதை நான் சொல்லி முடிக்கின்றேன். எங்கள் அப்பா செந்தமிழ் அந்தனர் இளங்குமரனார். அவர் ஆண்டகை, எங்களுடைய உருக்கு நெருக்கமான என்னுடைய நண்பர். அது வின்சென்ட் ராஜேந்திரன் நண்பர் தான். ஆண்டகை என்ற பெயரை பரணர் வைத்திருந்தார் அவருடைய தொகுப்புக்கு. அதில் செந்தமிழந்தனர் இளங்கோபரணார் அவர்களும் அணிந்திருந்தார்கள். எங்கள் அண்ணன் மணியரசன் அவர்களும் அதில் அணிந்து வாழ்த்துரை தந்திருக்கிறார்கள். அதிலே உள்ளதை மட்டும் ஆண்டகை என்றால் என்ன என்பதை படித்து தலைவர் பற்றி இரு வரிகள் சொல்லி முடிக்கின்றேன். நூறு பெயர் ஆண்டகை. ஆண்டகை அது ஆளும் தகைமை, ஆளும் தகைமை கையது, ஆளுமையின் வலிமையான கையது. பழந்தமிழ் சொல்லடைவில் ஒரோர் இடத்தில் மட்டும் வந்துள்ள சொல் ஆண்டகை. தொல்காப்பியம், பாட்டு, தொகை, கீழ்கணக்கு, சிலம்பு, மேகலை, முத்தொள்ளாயிரம் என்னும் நூல்களில் சொல்லடைவு அது. அது புறநானூற்று பாடல் ஒன்றில் வஞ்சித்திணையில் விரிச்சியூர் நன்னாகனார் என்பார். கம்மன எழுதரு பெரும்படை விளக்கி, கம்மன எழுதரு பெரும்படை விளக்கி ஆண்டு நிற்கும் ஆண்டகை என்னே என்ற அருமையான பாடலில் இடம்பெற்றுள்ள சொல். பாட்டுடை தலைவருக்கும் வஞ்சித்திணைக்கும் தொடர்பு என்ன என்று தொல்காப்பியரை வினவினால் அவர் தன் மண்ணை கவர வரும் பகைவனை மண்ணை கவ்வ வைப்பதே வஞ்சி என்கிறார். எஞ்சா மன்னசை வேந்தனை வேந்தன் அஞ்சுதகச் சென்று அடல்குறி தன்று என்பது. ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத ஒரு பெரும் தலைவர், ஒப்பில்லா தலைவர். இதுவரை உலகில் இவன் போல் தலைவன் எவனும் பிறந்ததில்லை என அந்த தலைவனின் சிறப்பை சொல்லி நான் முடிக்கின்றேன். இதுவரை உலகில் இவன் போல் தலைவன் எவனும் பிறந்ததில்லை. இனியும் ஒருவன் prabhakaran போல் பிறக்கப் போவதில்லை. ஈழம் மீட்ட பிரபாகரனே எங்கள் வீட்டு பிள்ளை, இவனை விட்டால் வேறு பிள்ளை நாங்கள் ஏற்பதில்லை. அவர் பிறந்தார் முதலென்று சினம் கொண்டு விடுதலை களம் கண்டு பகைவென்ற எல்லாளனின் தமிழ் குடியொன்றில் உருவானவன். இதம் என்ற குளிர் தென்றல் மிளிர்கின்ற வல்மையில் புலி என்று உருவானவன் prabhakaran என்ற பெயர் கொண்டவன். ஒப்பாருமிக்கால தலைவர் எப்படி இருப்பார்? படிக்கும் போதே கொடுமை கண்டு துடித்து எழுந்த சிறுவன், புலி படையமைத்து ஈழம் படைத்த பிரபாகரனே தலைவன். அடக்க நினைத்த சிங்கள அரசை அடித்து தகர்த்த மறவன். இன ஒடுக்குமுறைக்கு எதிராக எழுந்த உலக தமிழர் தலைவன். யார் தமிழர்? உலக தமிழர் தலைவர்னா அது அண்ணன் தேசிய தலைவர் தவிர உலகத்துல எந்த கொம்பனும் இல்லை. அவர் தான் உலக தமிழர் தலைவர். யார் தலைவர்னே தெரியாம தலையாடிட்டு இருக்க கூட்டம் உண்டு. சரியானது விளக்கக்கூடியதுதான் இந்த கூட்டம் இன்று. அது மட்டுமன்று முகமும் முகவரியும் அவன்தான், உலகம் முழுதும் prabhakaran பயம்தான். பார்த்தவர் வியக்கும் கூர்த்த விழிகள் பைந்தமிழ் மணக்கும் அவன் வாய் மொழிகள் நேர்த்தியில் மயக்கும் யாழ் நிலை நெற்றி நெருப்பாய் கைவர் எரிக்கும் எங்க பற்றி. இப்படி எங்க அண்ணனை பற்றி பெருந்தமிழ் மாந்தர் பல கோடி அவருக்கு பிரபாகரனே உயிர் நாடி. ஊருடையில் prabhakaran பெயர் ஒன்றே நிலைக்கும், சிறு பிள்ளைகளும் prabhakaran பெயர் எழுதி படிக்கும். இப்படி நிறைய பாடல்கள்.
கிட்டத்தட்ட எங்க அண்ணன் திருச்சி வேலுச்சாமன் சொன்னாரு, சிந்தில அண்ணாமலை ரெட்டியாரை விட நீ பெரிய ஆள் தம்பி எழுதுனீங்கன்னா அப்படின்னாரு. அவர் சொன்ன தூண்டுதலாக நான் நினைச்சேன், கிட்டத்தட்ட கம்பரை படித்தவன் நான், இது தொல்காப்பியத்திலிருந்து இதுவரை படித்தவன், பெருமைக்காக சொல்லவில்லை, என் உயிர் துடிப்பே அதுதான். அதனால நான் நினைச்சேன் பெரிய காப்பியமாக தமிழில பெருங்காப்பியமாக எழுதணும், உலக பெருங்காப்பியம் என்ற கிட்டத்தட்ட ஒரு 16,000லிருந்து 23,000 செய்யுள் கணக்கு, எல்லா வகையான பாவினங்களும் அங்கே பாங்குற 27 சொற்கலப்பியல் நீக்கி பிறமொழி சொற்கலாமல். அதே மாதிரி அறிவியல் சொல்லாக்கம், நீ எந்த தகரிப்ப டேங் மாற்று கேங் மாற்று எதா இருந்தால் அனைத்தையும் தூய தமிழ், பிறமொழி சொல் முடியாது என்பது கிடையாது. தீவிரவாதம் என்பீங்க, தீவிரவாதத்துக்கு என்ன சொல்வோம்? அதே மாதிரி வந்து பயங்கரவாதம் தான், இத்தனைக்கும் தமிழ் சொல். ஏன்னா அறிவியல் கலை சொல்லாக்கம் அதில் ஈடுபாடு இருக்கிறனால அத்தனையும் சொல்றது, அதில் எல்லாத்தையும் இன்னைக்கு LMG SR AK-47 எல்லாத்தையும் அனைத்தையும் அதில் கொண்டு வர சொன்னால் விலைக்கு சொன்ன நேரமாகும். அதெல்லாம் இப்பேற்பட்டு மாபெரும் ஒப்பாறு மிக்காரும் உள்ள தலைவரை பற்றி இங்கே படை தலைவர்கள் பேச இருக்கிறார்கள். என்னுடைய தலைமையுரையாற்றின என்னுடைய மணிகண்டன் மருமகன் அவர்கள் அருமையாக விளக்கம் சொன்னார்கள். அதனால் நான் பேச தேவையில்லை, அவரை மொத்தமாக பேசிவிட்டார். வின்சென்ட் ராஜேந்திரனுடைய நோக்கமே இதை திரையாக கொண்டு வர வேண்டும், திரைப்படமாக எடுக்க வேண்டும். அதுதான் இது கருவி நூலாக ஆக்கப்பட்டிருக்கிறது. இதை திரைத்துறையில் உள்ளவர்கள் அல்லது செல்வந்தர்கள் இதை படமாக்க கொள்ள வேண்டும், படமாக்க எடுக்க வேண்டும். ஏனென்றால் நாளை இது உலக அரங்கத்துக்கு, உலக மன்றத்துக்கு தெரிய வேண்டும். இப்படி ஒரு இன படுகொலை நடந்தது தமிழீழத்திலே. அந்த பதிவை மீண்டும் மீண்டும் பதிவு செய்ய வேண்டும். இன்னும் நிறைய நூல்கள் வர வேண்டும், வந்து கொண்டிருக்கிறது. அப்படி வந்து கொண்டிருக்கும் போதுதான் நாட்டுக்கு நமக்கு நம்ம ஏற்கனவே சொன்னது போல் ஒரு தீர்வு கிடைக்கும். அந்த மக்களிடம் சரியான தீர்வு தேர்வு செய்து வாக்கெடுப்பு நடத்தினால் tamileelam மலரும் என்ற நோக்கம் இருக்கிறது. அதுக்கு மேல என்ன என்பதை அது இயற்கையே தீர்மானிக்கும். நம்மளை விட இயற்கை பிரியாது. ஒரு நாடு கட்டாயம் மலர்ந்தே தீரும், அதுக்கு இயற்கை துணை நிற்கும். எல்லாம் உள்ள இயற்கை கிட்ட எந்த கொம்பனும் நடக்க முடியாது. நாம் பெரிய மொத்தமா மூடிடும் மண்ணை போட்டு. எச்சரிக்கை. நன்றி, வணக்கம். நாம்தமிழர், நாம தமிழர்.